முக்கூடல் பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளிக்க சென்றவர்களை பேரூராட்சி தலைவியின் கணவர் ஒருமையில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் முக்கூடலில் நீண்ட காலமாக வேன், கார், சரக்கு ஆட்டோ வாடகைக்கு நிறுத்தப்படும் இடத்தில் வார சந்தை வாரம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேன், கார்களை நிறுத்த வேண்டாம் என பேரூராட்சி அறிவித்துள்ளது. இதனால் 20க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்கள் பேரூராட்சி தலைவி ராதாவிடம் மனு கொடுக்க வந்தனர். அப்போது தலைவிக்கு பதிலாக அவரது கணவரும் துணைத் தலைவருமான லட்சுமணன் மனு கொடுக்க வந்தவர்களிடம் மரியாதை குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. மனு அளிக்க வந்தவர்கள் தலைவியை பேச சொல்லுங்கள் என்று கேட்டபோது அவர் பேச மாட்டார், நீ வெளியே போ என வந்தவர்களை லட்சுமணன் பேசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நடக்காது, சும்மா இருங்க, அதெல்லாம் நடக்காது, பேச முடியாது. உங்க வேலையை மட்டும் பாருங்க.
அது ஏய், ஊருக்கு நான் சொல்றேன், அவரு நீங்க அப்படி கிடையாது.
உங்க வேலையை பாருங்க, அதெல்லாம் நடக்காத கதை, அப்படி பேச முடியாது. பேசாதீங்க. நாளைக்கு அன்னைக்கு அன்னைக்கு சொன்னாங்க.
சரி, இது வரைக்கும் வண்டி அங்கதான் நின்னுச்சு.
நீங்க தானே விரட்டி விட்டீங்க.
ஆமா, நான் ரோடு போட்டோம்ல வரணும்ல.
நீங்க விரட்டி நீங்க தானே விரட்டி போலீஸ் வச்சு.
ஆமா ஆமா தம்பி, ஆமா நான் தான் வரட்டேன். அங்க இல்லைங்க.
இப்ப இங்க வந்து நீங்க தான் இப்ப இங்க இருந்து வரணும், நாங்க எங்க போகணும்?
ஆமா, நான் என்ன சொல்ல வரேன், அது எப்படி
எங்களுக்கு நீங்க பஞ்சாயத்து அதே மாதிரி தலைவரமா பேசணும்னு சொன்னா நீங்க அவங்க பேசவே மாட்டீங்க. நீங்க மட்டும் பேச இருக்க முடியாது.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
முதல்ல பேசிட்டு என்ன முதல்ல நீங்க எப்படி பேசணும்? அவங்கள பேசணும்.
அப்ப நீ போ, யார்கிட்ட பேசுற, நீ போ.
என்னத்த சொல்ல?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.